பிரார்த்தனை. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றே. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, அதாவது தூண்டக்கூடாத வர்ம புள்ளிகள் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, அதாவது வர்ம சிகிச்சையும் இந்த தாய் மசாஜும் ஒன்று அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே வர்ம சிகிச்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்க்கு காரணம் அவன் உடம்புல இருக்கக்கூடிய உயிர் ஆற்றலுடைய குறைவு. அதை ஒரு வைத்தியன் தன்னுடைய உயிர் ஆற்றலை கொண்டு நிரப்பக்கூடிய ஒரு சிகிச்சை தான் வர்ம சிகிச்சை. ஆனால் இந்த தாய் மசாஜ் அப்படிங்கிறது எப்படின்னா, உடலுடைய உணர்ச்சி புள்ளிகளை தூண்டி எதிர்பாலினத்திற்கு இன்பத்தை கொடுக்கறது தான் இந்த தாய் மசாஜ். நமக்கு வர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இதில் தூண்டக்கூடாத புள்ளிகள் அப்படின்னு ஒரு பதினஞ்சு புள்ளிகள் உண்டு. அந்த பதினஞ்சு புள்ளிகள் மனம் ஒன்றுபட்ட தலைவனும் தலைவியும் தனித்திருக்கும் பொழுது தூண்டக்கூடியது தான் அந்த பதினைந்து அமிர்த ஓட்ட ஸ்தானங்கள் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை வந்து தேவையில்லாமல் அந்த இடத்துல நம்ம டச் பண்ணக்கூடாது. அந்த பதினைந்து இடங்களையும் தூண்டி செய்யக்கூடிய கூடா களவியல் ஒழுக்க செயல்தான் இந்த தாய் மசாஜ். அப்போ தாய்லாந்தில் இருந்த மன்னர்கள் தன்னுடைய அந்த புறத்தில் தன்னுடைய அந்தரங்க வேலைக்காக அந்தரங்கத்தில் உள்ள தடை செய்யப்பட்ட உறவுக்கான பெண்கள் மூலமாக அதை பண்ணியிருக்கிறாங்க. அது நாளா வட்டத்தில் அப்படியே கலாச்சார சீரழிவாக இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயுமே அந்த மசாஜ் இருக்குது. அது எப்படின்னா, அது நோய்க்காகலாம் கிடையாது.
எதிர்பாலினத்துடைய உணர்ச்சியை தூண்டி அவனுக்கு தற்காலிகமான ஒரு இன்பத்தை கொடுத்து ஒரு சிற்றின்பத்தில் நம்மளை வீழ்த்தக்கூடிய ஒரு கலாச்சார சீர்கேடு தான் இந்த தாய் மசாஜ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அலங்கார் மவுண்டன் ரிசார்ட் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி தாய் மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு தடை செய்யப்பட்ட அந்த புள்ளிகளை தூண்டி அவங்களுக்கு சிற்றின்பத்தை கொடுத்து ஒரு கலாச்சார சீரழிவை பண்ணக்கூடியது தான் இந்த தாய் மசாஜ். இப்போ இதை பண்ணுறவங்கெல்லாம் யார் அப்படின்னா, அதாவது அவங்கள சமூக விரோதிகள்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு பணபலம், ஆள் பலம், இது மூலமாக இந்த கலாச்சார சீர்கேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி வலிமை பொருந்திய சமூக விரோதிகளை ஒரு தனி குடிமகனால் அவங்கள ஒன்றும் செய்ய முடியாது. அப்படிங்கிற இதை வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய எல்லையற்ற கருணைக்கு இதை நாம் கொண்டு போகிறோம். நல்ல மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் இந்த கலாச்சார சீரழிவான இந்த தாய் மசாஜுங்கிற ஒரு முறைகேடான ஒரு அணுகுமுறையை முற்றிலும் களைந்து நமது தமிழர்களுடைய பிரதான வர்மமாகிய இந்த வர்ம சிகிச்சையை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஐயா அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுக்கு நமது இதயபூர்வமான சிரம் தாழ்ந்த இந்த வேண்டுதலை நாம் அனைவரும் அவருக்கு சமர்ப்பணம் செய்வோம்.